Hi viewers, welcome to Chinnakka Samayal. தேங்காய் எடுத்துக்கலாங்க. கொப்பரை தேங்காய் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த ஸ்வீட் ரெசிபிக்கு கொப்பரை தேங்காய் தான் சரியாக இருக்கும். இப்போ அந்த தேங்காய் மேலே இருக்க தோல், கருப்பு தோலை எல்லாம் நீக்கிட்டு நல்லா வெள்ளை இருக்கிற அந்த தேங்காவை மட்டும் எடுத்து இது மாதிரி அரிஞ்சிட்டு ரொம்ப பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவு நறுக்கி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க.
கொப்பரையில் மேலே தோலை எல்லாம் நீக்கிட்டு அந்த கொப்பரை தேங்காவை பொடியாக நறுக்கிட்டோம். இந்த பொடியாக நறுக்கின இந்த தேங்காயை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம வந்து பொடி பண்ணிக்கலாம். சரிங்களா? அரிஞ்சு தேங்காய் துருவல் பார்த்திங்களா, அருமையாக வந்து மிக்சி ஜாரில் போட்டு பூ போல் பண்ணியாச்சு. தேங்காவை வந்து நம்ம நல்லா பூ போல் பவுடராக பண்ணிட்டோம். ஓகே, இந்த பவுடரில் தேங்காய் பவுடர் இருக்குது இல்லைங்களா, இதில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சுட்டு மீதி இன்னொரு கப்பில் அளந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த கப்பில் தான் நம்ம ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். இந்த ரெசிபியை உருட்டி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பவுடரும் வச்சுருக்கோம். சரிங்களா? கடாயை வச்சுட்டோம். கடாய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கனாக்கா மில்க் மேடு, நல்லா மில்க் மேடை ஊற்றிட்டு நல்லா வந்து அப்படியே வந்து நல்லா சூடு லேசாக வந்து சூடு பண்ணிடுங்க. அடி பிடிக்காமல் விடணும். கொஞ்சம் அடி பிடிக்க விட்டுட்டேன். முடிஞ்ச வரைக்கும் அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. நமக்கு தேவையான அளவு அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. அடி பிடிச்சிட்டா அந்த மாதிரி கருப்பு கருப்பாக வந்துடும். வீடியோ நானே எடுக்கிறதுனால வந்து அடி பிடிக்க விட்டுட்டேன் போல இருக்குது. ஓகே, இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பவுடர், தேங்காய் பவுடரை அப்படியே கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா வந்து கிளறிட்டோம். இப்போ நல்லா கிளறினது கொஞ்சம் சூடு ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஒரு திக்காக கிடச்சிருச்சு நமக்கு. இப்போ இந்த கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை நல்லா வந்து உருண்டையாக உருட்டிக்கலாம். நல்லா சூடு ஓரளவுக்கு ஆறி இருக்குங்க. இப்போ இதை நம்ம வந்து ஓரளவுக்கு சிறு சிறு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். சிறு சிறு உருண்டையாக உருட்டி எடுத்துருவோம். சரிங்களா? அருமையான வந்து தேங்காய் மில்க் மேட் போட்டு நம்ம வந்து அருமையான ஒரு லட்டு செஞ்சுருக்கோம். இது வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இங்கே பாருங்கள், அது ஏற்கனவே உதுத்து வச்சுருக்கிற பூ.
ஓகே, இங்கே பாருங்க. இப்போது நம்ம இதை வந்து சூப்பராக ஒரு லட்டை நம்ம உருட்டிட்டோம். இப்போ அந்த பவுடரை எல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இது மேலே வந்து நம்ம கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்டியை கொடுக்கறதுக்காக வேண்டி நம்ம வந்து இந்த பவுடர் மேலே உருட்டியிருக்கோம். தேங்காய் பவுடர் தான் மேலே உருட்டி நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம். செம்ம சூப்பரான ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து அதே மாதிரி உருண்டைகளாக ஆக்கிக்கலாம். அந்த மிக்சிங் பண்ண எல்லா கலவையும் வந்து நம்ம உருண்டையாக்கிட்டோங்க. இப்போது அருமையான ஒரு தேங்காய் லட்டு. இது லட்டு பதத்துக்கு நீங்கள் பிடிச்சிக்கிட்டாலும் ஓகே, இல்லை இதை வந்து ஃப்ளாட்டாக பண்ணி நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு கேக் மாதிரி கூட கொடுக்கலாம், இல்லை பிஸ்கெட் மெத்தடில் கூட நம்ம இதை கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், ஓகேவா? இதை வந்து நம்ம கேக்காகவும் கொடுக்கலாம், இல்லை பிஸ்கெட் மாதிரியும் கொடுக்கலாம். இது அவ்வளவு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இப்போ இதை எடுத்துட்டோம். இப்போது நல்லா வந்து உருட்டியாச்சு. இப்போ நல்லா உருட்டின இந்த தேங்காவை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட், அப்படி ஒரு சுவையில் இருக்கும். அருமையான வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஈவினிங் பிள்ளைங்க வந்தாக்கா இதை செஞ்சு கொடுங்க. இது வந்து கண்டிப்பாக பிடிக்கும். பிடிக்குன்றதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா இது நிறைய சத்து நிறைந்த ஒரு பொருளுங்க. வெறுமனே வந்து வெறும் கொப்பரி தேங்காவை வச்சு அதுலேருந்து தேங்காயிலேருந்து வர எண்ணெயை வச்சு நமக்கு வந்து அவ்வளோ அருமையான ஒரு ஸ்வீட், அருமையான ஒரு ரெசிபி. அது வந்து மில்க் மெய்டு பியூராக வந்து நம்ம இதை பயன்படுத்துகிறோம். வேறு எந்த ஒரு இதுவும் நம்ம மிக்ஸ் பண்ணல. அவ்வளவு சூப்பரான ஒரு ரெசிபிங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்டில் பதிவிடுங்க. அருமையான ஸ்வீட் ரெசிபி. கொப்பரி தேங்காவையும் தேங்காய் பவுடர் அப்படி இல்லைனாக்கா நம்ம வந்து கொப்பரியை வந்து அந்த மேல் தோல் கருப்பு ஓடு இருக்கு இல்லையா, அதையெல்லாம் சீவிட்டு வெறுமனே இருக்கிற வெள்ளை தேங்காவை வச்சு மிக்சியில் நல்லா பிளெண்ட் பண்ணி, அதாவது ரொம்ப பொடியாக ஆக்கிக்கலாம். அதாவது பூ போல் ஆக்குனதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம வந்து மில்க் மேடை வச்சு பயன்படுத்தி அருமையான ஒரு லட்டு செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். லட்டாவும் செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி பிஸ்கெட் மெத்தட்லேயும் நம்ம செய்துக்கிடலாம். எது செய்து கொடுத்தாலும் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.